பதில் தரும் தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் 1 சாமுவேல் 1:17. உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. அன்பு மக்களே, காலையிலே பல்வேறு கேள்விகளோடு சில பதட்டத்தோடு எழும்பியிருக்கலாம். விழித்த நீங்கள் உடனே கர்த்தாதி கர்த்தரை நோக்கி விண்ணப்பியுங்கள். கண் விழித்ததும் ஜெபிக்காமல் தயவு செய்து இருக்காதீர்கள். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்பவர், பதிலை தருகிறவர். வைராக்கியத்தோடு விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். நிச்சயம் உங்கள் விண்ணப்பத்தின்படி கர்த்தர் நமக்கு எல்லாவற்றை அருள் செய்வார். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலையிலே களிப்புண்டாகும். இந்த உயிருள்ள வார்த்தையை நம்புங்கள். கேள்விகளோடு பதட்டத்தோடு கவலையோடு இரவு தூங்கியிருக்கலாம். காலையில் உன் அழுகையை களிப்பாக மாற்றுகிறவர் உன்னோடு இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. நேற்று இக்கட்டான சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். இன்று காலை வேளையிலே உனக்கான ஒரு புதிய வாசலை கர்த்தர் திறந்து விட்டார். அன்பு சகோதர சகோதரியே, இயேசு கிறிஸ்து உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவாராக. உனக்கு நல்ல பதிலை தந்துவிட்டார், கொடுத்து விட்டார். உன் துக்க நாட்கள் முடிந்து போனது. இனி எல்லாமே வெற்றியின் துணிதான். வெற்றி நிச்சயம். ஆச்சரியமாய் கர்த்தர் நடத்துவார். ஆமென்.